உலகம் போற்றும் உத்தம தலைவர் நரேந்திர மோடி, அகிலம் போற்றும் அற்புத தலைவர் நரேந்திர மோடி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி.
நாடு தலைவர் கொண்டிருக்கிறார். தமிழகத்தின் முதல்வராக கொண்டிருக்கிறார். பெரியவர்களை, தாய்மார்களை, நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பலாப்பழம்.
ராமநாதபுரம் என்ற புண்ணிய பூமியில் ராமநாதபுரம் நாடாளுமன்ற கடமைப்பட்டிருக்கின்றேன். பெரியவர்களே, தாய்மார்களே, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் என்னையும் இணைத்துக் கொண்டு, தேசிய கூட்டணியுடைய வேட்பாளர் பட்டியலில் என்னையும் இணைத்துக் கொண்டு தேர்தல் களத்தில் நிறுத்தியிருக்கின்ற மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த தேர்தலில் இந்த தேர்தலில் நான் சுயேட்சை சின்னத்தில் தான் போட்டியிடுகின்றேன். பழனிசாமியும் செய்த சதி ரைட், புரிஞ்சா? ஒரு சின்னத்தை இரண்டு வேட்பாளர்கள் அதற்கு மேற்பட்ட வேட்பாளரை கேட்டால் குலுக்கு சீட்டு போட்டுத்தான் கொடுப்பார்கள். அப்படித்தான் குலுக்கு சீட்டு போடுகிற நேரம் வந்தது, நாள் வந்தது. பெரியவர்களே, தாய்மார்களே, நீங்கள் உங்களுடைய வாழ்த்துக்களோடு உங்களுடைய ஆசீர்வாதத்தோடு நீங்கள் தந்த வரமாக, இறைவன் தந்த வரமாக சீட்டு குலுக்கி போடப்பட்டது. உங்களுடைய சின்னம் வெற்றி சின்னம். சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க. பலாப்பழம் சின்னம் உங்களுடைய வரத்தால் தான் எனக்கு கிடைத்தது என்பதனை, நீங்கள் தான் பெற்றுக் கொடுத்தீர்கள் என்பதை நான் நன்றியோடு. பெரியவர்களே, தாய்மார்களே, அறந்தாங்கி உள்பட ராமநாதபுரம் தொகுதி முழுக்க இருக்கின்ற பல்வேறு பிரச்சனைகள், மக்களுடைய தேவைகள், இவைகளெல்லாம் அறிந்து புரிந்து இவைகளை ஒரு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக நான் செயல்படுவேன் என்பதை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ராமநாதபுரம் இந்த தொகுதியிலேயே நிரந்தரமாக குடியிருந்து உங்களை அடிக்கடி சந்தித்து பேசி கலந்து பேசி உங்களுடைய தேவைகள், உங்களுடைய கோரிக்கைகள், மக்களுடைய பிரச்சனைகளை இவைகள்லாம் தீர்த்து வைப்பதில் ஒரு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக நான் செயல்படுவேன் என்பதை இந்த நல்ல நேரத்தில் வாக்குறுதியாக தருகிறேன். ராமநாதபுரம் தொகுதி முழுக்க மக்களுக்கு குடிக்க குடிநீர் ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு எங்கெல்லாம் குடிநீர் ஆதாரம் இருக்கிறதோ அவைகள்லாம் ஒன்று சேர்த்து இந்த பகுதியில் வாழ்கின்ற மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் உறுதியாக தருவேன் என்பதை வாக்குறுதியாக இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். சாலை வசதியை உருவாக்குதல், கழிவுநீர் கால்வாய்களை நிறைய உருவாக்குதல், பெண்களுக்கான பொது சுகாதாரம் நவீன வசதிகளும் உருவாக்குதல், தேவைப்படுகின்ற இடங்களில் சமுதாய கூடங்கள் நிறுவுதல், இந்த மாதிரி முக்கிய சந்திப்புகளில் உயர் மின் கோபுரம் விளக்குகள் அமைத்தல், இப்படி பல்வேறு தேவைகளை மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதில் உங்களில் ஒருவனாக இருந்து என்னுடைய கடமையை முழுமையாக ஆற்றுவேன் என்பதனை இந்த நல்ல நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். வானம் பார்த்த பூமியாக இருப்பதனால் நம்முடைய ராமநாதபுரம் தொகுதியில் சிறு தொழிலிருந்து பெரிய தொழில் வரை இங்கு உருவாக்கி மாண்புமிகு பாரத பிரதமரின் நேரடியான கவனத்திற்கு எடுத்துச் சென்று இங்கு பெரிய தொழிற்சாலைகள்.